இன்றைக்கி வந்து நம்ம 2 பார்ட்டிக்கு தேன் எடுக்கிறோங்க. இந்த அடையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சீல் பண்ணி நல்லா தேன் வச்சுருக்குங்க. மேலே வந்து அடை வந்து நல்லா சீல் பண்ணணும்னாக்கா நல்லா தேன் இருக்கிற ஏரியாவில் வச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்லா சீல் பண்ணுங்க. இது எப்படி சீல் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து சித்ரா சீனிவாசனுங்க திருச்சி, அப்புறமாக்கா டிவிஎஸ் ஸ்டோர் திருக்கலங்குன்றம். இவங்க 2 பேர்த்துக்கு தேன் எடுக்கிறவங்க. ஒரு பார்ட்டி வந்து அவங்க ரீசேல் பண்ணுறாங்க. தேன் வந்து பாட்டிலில் வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து தேன் எடுக்கிறோங்க. இந்த எல்லாம் அடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தேன் வச்சு நல்லா இருக்குங்க, விளைஞ்சிருக்குது. இந்த மாதிரி தேன் இருந்ததுன்னா தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. ப்ராசஸ் ஆகி இருக்கிற போது நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அந்த தண்ணியினுடைய மாய்ச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 20க்குள்ளே தான் வருங்க மாய்ச்சருடைய அளவு. இந்த அடையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த மாதிரி மிஷினில் போட்டு சுற்றிக்கிறோங்க. உள்ளே பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்குது. சுற்றும்போது சைடில் தேன் அடிக்குது பாருங்கள். சைடில் வந்து தேன் மேலையெல்லாம் செதறி வருங்க. அப்படி பனி சுற்றும்போது உள்ளேருந்து காற்று வருங்க. காற்று வரும்போது மேலே வந்து பனி புகையாட்டம் மேலே வருதுங்க. இது வந்து டபுள் ஆக்ஷன் மிஷினுங்க. நிறுத்தி திருப்பி சுற்றணுங்க. மெதுவாக நிறுத்தி திருப்பி சுற்றணுமா தேன் வந்துடுங்க. அடையை வந்து திருப்பி போட வேண்டியதில்லை. இது நம்ம இந்தியன் பீஸ்க்காக செய்யப்பட்ட மிஷினுங்க. இது. இது வந்து மைய விலக்கு விசை மூலமாக தேன் வெளியே வருதுங்க. சென்ட்ரிபோஸ் மெத்தடில் வந்து நம்மளுக்கு தேன் வெளியில் வருதுங்க. இந்த அடையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அறுத்து அறுத்து வச்சுட்டே இருக்கிறாங்க. நம்ம 4 அடை போட்டு சுற்றினோம்னா 1 கிலோ சுமார் வந்து 1 கிலோ தேன் வருங்க. ஒரு அடையில் வந்து அதிகமாக வருங்க, ஒரு அடையில் கம்மியாக வருங்க. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எச்சு கம்மியாக வருங்க. தேன் இருக்கிற சீசனில் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தேன் வருங்க. இது நம்ம ப்ராசஸ் பிளான்டு வந்து நம்ம இதில் தான் நம்ம தேன் வந்து ப்ராசஸ் பண்ணி அக்மார்க் போட்டு சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம இதெல்லாமே வந்து ஸ்டோரேஜ் டேங்க் வச்சுருக்குறோங்க. நம்ம அறுக்கிறதையும் பார்த்துக்கலாங்க, சுற்றுறதையும் பார்த்துக்கலாம். கொஞ்சம் தள்ளி நின்ட்டோம்னா ரெண்டுமே நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அதெல்லாம் மெழுகு மூடி போடுறது எல்லாமே அறுத்து விடணுங்க. அறுத்து விடலை அப்படின்னாக்கா நம்மளுக்கு வெளியில் தேன் வராதுங்க. நம்ம கடந்த 15 வருஷமாக இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நேரடியாக தேன் எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹோல்சேல் வாங்கி விற்கிறவங்களே இப்போ இந்த மாதிரி மெத்தடுக்கு மாறிட்டாங்க. ஏன்னா பாட்டில் அடைச்ச தேனெல்லாம் சைனா தேன் வந்துடுது அப்படிங்கிறனால அவங்க வந்து நம்பிக்கை இல்லாமல் மக்களுக்கு வந்து சுத்தமான தேனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு சில வியாபாரிகள் வந்து விரும்புகிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அவங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 6 கிலோ வந்து அவங்க ரீட்டைல் சேல்ஸ்க்காக நம்மகிட்ட வாங்குறாங்க.
நம்ம சுற்றிட்டு இந்த அடையெல்லாம் கொண்டு போய் நம்ம தேனி பெட்டிக்கு திரும்ப போட்டுருவோங்க.
ஊத்துறீங்களா?
நம்ம வெயிட் அதிகமாகிருப்போம், 2 கிலோ தேன் வரும். அப்பப்போ ஊற்றிக்குங்க. அப்பப்போ ஊற்றிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து வெயிட் கம்மியாக இருக்குது. மேலே தூக்கி ஊற்றுங்க, சென்டரில் வச்சு ஊற்றுங்க. இந்த தேன் பாருங்கள் எப்படி மடிஞ்சு விழுதுன்னு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குங்க. தேன் வந்து ஒவ்வொரு அடை ஒவ்வொரு கலரில் இருக்குங்க. ஒவ்வொரு அடையும் ஒவ்வொரு ஊரில் எடுப்போங்க. ஒவ்வொரு ஊரில் எடுக்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு பூவிலேருந்து எடுக்கும்போது தேன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முதல்ல பார்த்திங்கன்னா ரெட் கலர் வந்தது, இப்போ எல்லோ கலர் வருது பார்த்திங்களா. நீ அடுத்த டைம் ஊற்றும்போது அது ஒரு கலரில் வருங்க. ஒரு தேன் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒரே மாதிரி தேன் வந்து நம்மளுக்கு வராதுங்க. இப்படி வருஷம் பூரா ஒரே மாதிரி ஒரே கலரில் தேன் வந்தது அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வந்ததுன்னா அது தேன் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி அடையில் வந்து நம்ம கவர் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 250 கிலோ தேன் எடுக்கிற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி அதிகம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோங்க. இப்போ எல்லாமே மக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டில் அடைக்கப்பட்ட தேன் வந்து எந்த மாதிரி இருந்தாலும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. இப்போ மரச்செக்கு போட்டு எப்படி தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், கடலை முத்து எண்ணெய்ங்க எல்லாமே எப்படி வாங்குறாங்களோ அதே மாதிரி இப்போ தேன் வந்து இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பார்ட்டிக்கு நம்ம தேன் ஊற்றுறோங்க. எல்லாமே பார்த்துக்கலாங்க. நம்ம இதில் வந்து அறுக்கிறதும் தெரியுதுங்க, சுற்றுறதும் தெரியுது, தேன் ஊற்றுறதும் தெரியுதுங்க. இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு 8 கிலோ பக்கம் தேன் எடுக்கிறனால நம்ம வந்து பெரிய மிஷின் போட்டோங்க. 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கிளாஸ் டைப் மிஷினு, சின்ன மிஷின் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா பெரிய மிஷின் போடும்போது அதில் ஒட்டுறதே பார்த்திங்கன்னா அரை கிலோ தேன் பக்கம் ஒட்டிங்க. தேன் வந்து கெட்டியாக பெயிண்ட் மாதிரி இருக்கிறதுனால அதில் வந்து அதிகமான தேன் வந்து அதில் பிடிச்சிக்குங்க, பாத்திரத்தில் ஒட்டிக்கி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 10 கிலோ தேன் எடுத்து நம்மளுக்கு 1 கிலோ தேன் வந்து வேஸ்ட்டாக போயிருங்க. அப்படி தேன் வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இதை வந்து ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெயிலில் வச்சு சூடு பண்ணிக்கணுங்க, இல்லைன்னா வெந்த எண்ணெயில் வச்சு சூடு பண்ணிக்கணுங்க. இது பாட்டில் வெயிட் பார்த்திங்கன்னா 25 கிராம் வருங்க. நம்ம வந்து ஊற்றியாச்சு. 1.66 ஊற்றியாச்சுங்க. நம்ம பாட்டில் நிறைய ஊற்றிடுங்க. தேன் வந்து அதிகமாக தான் இருக்குங்க. தேன் வந்து நம்ம கம்மியாக ஊற்ற மாட்டோம். புதுசாக வாங்குற கஸ்டமர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நேரில் எடுத்து கொடுக்க சொல்லி வீடியோவோட தேன் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தேன் வெளியில் வாங்கி வாங்கி ஏமாந்து சந்தேகப்படுத்த கடைசியில் நம்மக்கிட்ட வர்றாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறதுங்க, நேரடியாக வந்து வாங்கிக்கங்க. வர முடியாதவங்களுக்கு நம்ம ஒரே செட் வீடியோவாக எடுத்து கொடுக்குறோங்க. தேன் வந்து வெயிட்டாக இருக்கும்போது முதல்ல சுற்றும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக சுற்ற முடியாது, டைட்டாக வரும். ஒரு 10 சுற்று சுற்றிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து அப்புறம் ரெண்டாவது வந்து லூஸ் ஆகுங்க.
இந்த அடையெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையை எப்படி சீல் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தேன் அடை வந்து செயற்கையாக செய்யவே முடியாதுங்க. தேனீக்கள் இல்லாமல் தேன் மெழுகு இல்லாமல் இந்த அடையை வந்து செய்யவே முடியாது. நீங்கள் எங்கே தேன் வாங்கினாலும் இந்த மாதிரி தேன் வந்து நம்பி வாங்கலாங்க. அதுக்கு நான் கேரண்டி. யாருக்கிட்ட வேணாலும் வாங்கலாம். இதில் வந்து கலப்படமே செய்ய முடியாதுங்க. கலப்படம் செய்யலாம்னு நிரூபித்தா அவங்களுக்கு பரிசும் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இந்தியாவில் வந்து இந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்சேல் கடைக்கு வாங்குறவங்களுக்கு நம்ம சின்ன பாட்டில் ஊற்றுறோங்க. லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா கீழே வந்து நம்ம அவங்களுக்கு சின்ன பாட்டிலில் ஊற்றுறோங்க. சின்ன பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வந்து நம்மளுக்கு 125 கிராம் வருங்க. நம்ம அதை காட்டிக்கிறோம். பாட்டில் வெயிட் ஒரு 10 கிராம் சேர்த்து நம்ம 147 கிராம் ஊற்றியாச்சுங்க. எல்லாமே நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோமுங்க. அப்பப்போ ஊற்றிக்குங்க. வெயிட்டு மிஷின் வந்து வெயிட் ஆகிட்டு ஊற்ற முடியாது. இது பாருங்கள், இது ஒரு கலரில் தேன் வருது பார்த்தீங்களா. இது வந்து ரெட் கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படியே வந்து கொஞ்சம் எல்லோ கலர் அதிகமாக வந்தது. இப்போ ரெட் கலரில் அதிகமாக வருது. அந்த அடையை அடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து இந்த அடை பிசுறுகள்லாம் வருது பார்த்திங்களா. மெழுகு, வேக்ஸு எல்லாமே தனித்தனியாக வருது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி வடிஞ்சிக்கிறோங்க. ஏன்னா அவங்க பார்ட்டி கொண்டு போய் வடித்து மறுபடியும் வெயிலில் வச்சு வந்து நெல் வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. இதை மறுபடியும் வந்து இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயிலில் வச்சு சூடு பண்ணி மறுபடியும் ஒருக்க துணி போட்டு வடிச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. பன்னீர் மாதிரி தேன் வந்து நல்லா தெளிஞ்சு நின்றுக்கு. சூடாக இருக்கும்போது மட்டும் துணி போட்டு வடித்தா தான் வடியுங்க. நம்ம ஆறிடுது அப்படின்னாக்கா துணி போட்டு வடித்தா வடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன சின்ன பாட்டில் ஊற்றுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நம்ம வந்து வீடியோவிலேருந்து எதுவுமே கட்டாகாமல் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டோம்னா எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாங்க. இது பாருங்கள், அடை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அடையில பார்த்தீங்கன்னா எப்படி வெள்ளை வெள்ளையன் தேன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து பிறந்தநாள் தேன் அடை கேக்காக கட் பண்ணிக்குவோங்க. நல்லா இருக்கிற அடையெல்லாம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஃப்ரேம் இந்த மாதிரிங்க. நம்ம அந்த ஃப்ரேமோடையுமே நம்ம தேன் கொடுக்குறோங்க. அதை அப்படியே எடை போட்டு கிலோ நம்ம 850 ரூபாய்ன்னு கொடுக்குறோங்க. ஃப்ரேமோட வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நம்ம வந்து கட் பண்ணி வேணாலும் கொடுக்குறோங்க. 125 கிராமில் கொடுக்குறோம். ஒரு 350 கிராம், 250 கிராம், 450 கிராம் அந்த மாதிரி அளவுலையும் நம்ம கொடுக்குறோங்க. பிறந்தநாள் தேனடை கட் பண்ணுறதுக்கு இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா கெமிக்கல் கேக்கு வாங்கி கட் பண்ணுறதுக்கு மக்கள் விரும்புறது இல்லைங்க. இந்த மாதிரி தேனடையை வாங்கி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இயற்கையானது. முதல் முதல்ல பிறந்தநாள் கட் பண்ணுறது வந்து இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த தேனடை உற்பத்தி பண்ணி கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப டைம் ஆகுதுங்க. நம்ம தேன் வந்து நிறையா புது அடை கட்டும்போது அதுக்கு வந்து நிறைய தேன் வந்து வீணாக போயிடுதுங்க. 10 கிலோ அடை கட்டணும் அப்படின்னாக்கா தேனீக்களுக்கு வந்து 100 கிலோ தேன் தேவைப்படுதுங்க. அதனால் வந்து தேன் அடை அதனால தான் கொஞ்சம் விலை அதிகமாக வருதுங்க. யாராலையும் உற்பத்தி பண்ண முடிகிறது இல்லைங்க.
இந்த தேனடை வந்து உற்பத்தி பண்ணுறது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்குதுங்க. அதையெல்லாம் கற்றுக்கிட்டு கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் தேன் வரத்து அதிகமாக இருக்கிற ஏரியாவில் பெட்டி வச்சு வரத்து இருக்கக்கூடிய சீசனில் மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியுங்க. வருஷம் பூரா உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்கா பந்தியில் வந்து கல்யாண பந்திங்க இந்த மாதிரியெல்லாம் இலையில வந்து ஸ்வீட்டு வந்து செயற்கையான பலகாரம் இனிப்பு பலகாரம் வைக்கிறதுக்கு பதிலாக தேனடையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் வந்து இதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம வீடியோவிலையும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் வாங்கி பார்த்து நோட் பண்ணி ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் என்ன சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அப்புறமா ஆர்டர் போட்டுக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு முதல் முதல்ல வாங்குகிற கஸ்டமருக்கு எல்லாமே 1/4 கிலோ வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு நல்லா இருந்தால் திரும்ப வாங்குங்க. ஏன்னா ஒவ்வொரு பூவிலேருந்து வர்ற தேன் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா 1 கிலோ வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா குழந்தைகளாம் சாப்பிடல அப்படின்னாக்கா ரிட்டன் போடணுங்க. தேவையில்லாத பார்சல் செலவு, தேவையில்லாத அலைச்சல். அதனால் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வந்து 9 வகையான தேன் இருக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்தியானதுக்கப்புறமா அதிகமாக வாங்குங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ, எள்ளுப்பூங்க, தும்பைப்பூ, முடக்கத்தான் பூ, இந்த மழை காலத்தில் கடைசியாக ஒரு மாதத்துலேருந்து எடுத்த தேனுங்க இதெல்லாமே. இதில் வந்து எல்லா பூவும் கலந்து வரும்போது உங்களுக்கு மருத்துவ குணங்கள் வந்து நல்லா இருக்குங்க. இது சின்ன சின்ன பாட்டிலில் ஊற்றும்போது கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. நம்ம கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோங்க. 1 கிலோ பாட்டிலில் கேட்டாலும் கொடுக்குறோங்க. நேற்று பார்த்திங்கன்னா பக்கெட்டில் கொண்டு வந்து நம்ம தேன் எடுத்துகிட்டு போனாங்க. 35 கிலோ பக்கம் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம கொடுக்குறோங்க. 50 கிராம் பாட்டில் கேட்டாலும் நம்ம போட்டு கொடுக்குறோங்க. நம்ம வந்து எவ்வளவு தான் நல்லது பண்ணாலும் நல்லது செஞ்சாலும் நேரடியாக படம் பிடிச்சி காட்டினாலும் 4 பேர் மோசமாக தான் சொல்லுவாங்க. அது வந்து இந்த பூமி பிறந்ததுலேருந்து அது எப்படி இயற்கையாகி போச்சுங்க. இது பெரிய மிஷினாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா பொண்ணுங்க தூக்கி ஊற்றுற கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து குயிக்காக வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா இதில் போட்டு சுற்றுறோங்க. இல்லைன்னா வீடியோ பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் வந்துடுங்க. இதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 12 நிமிஷம் ஆகிடுது. நம்ம வீடியோக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய மிஷின் போட்டு எடுத்துக்கிறோங்க. குயிக்காக வேலை முடியுங்க. நம்ம பார்த்திங்கன்னா அடையை அறுத்து வச்சுருக்கிறோங்க. அந்த அறுத்து வச்சுருக்கிற அடையும் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வெந்தண்ணியில் போட்டு உருக்கணும்னாக்கா மெழுகாயிக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த அடையெல்லாம் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. வெந்தண்ணியில் போட்டு உருக்கணும்னாலும் நம்மளுக்கு வந்து அடையாயிக்குங்க. பார்த்தீங்களா எடுத்து சாப்பிட்றாங்க பாருங்கள். இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மெழுகோடு இருக்கும்போது டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. அந்த மேலே தேனடை சீவல் டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்குங்க. இருக்கும்போது பார்த்திங்கன்னா தேன் வந்து எப்படி செதறி வருதுன்னு பாருங்கள்.
நம்ம எப்படி பாட்டிலில் ஊற்றுறதையும் பார்த்துக்கலாங்க. அவங்களுக்கு பூராமே 125 கிராம் பாட்டிலா? 1/4 கிலோ பாட்டில் 125 கிராம் 1/4 கிலோ. அவங்க வந்து முதல்ல அதை ஸ்டார்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 125 கிராம் 50 கிராம் 1/4 கிலோ பாட்டில் கொடுத்தோம்னா தான் மக்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வாங்குவாங்க. ஒரு எடுத்த உடனே 1 கிலோ 1/2 கிலோ வாங்க மாட்டாங்க. அதனால் புதுசாக நம்ம வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக வாங்குறவங்க எல்லாமே பார்த்திங்கனாக்கா கம்மி அளவில் வாங்கிக்கோங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த வியாபாரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து சுத்தமான தேனை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் குறியாக இருக்கிறாருங்க. அதனால தான் வந்து அவர் நேரடியாக தேன் எடுத்து வாங்குறாருங்க. நம்ம மக்களுக்கு வந்து அந்த மாதிரி சுத்தமான பொருளை கொடுக்கணும்னு சொல்லி போட்டு இந்த உலகத்தில் சில விற்பனையாளர்களும் இருக்கிறாங்க. அந்த கஸ்டமரெல்லாம் பார்த்திங்கன்னா விலையை பார்க்குறது இல்லைங்க. இந்த வியாபாரிகள்லாம் பார்த்திங்கன்னா லாபத்தை பார்க்குறது இல்லைங்க. மக்களுக்கு வந்து நல்ல பொருளை கொடுத்து நல்லா பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேர் இருக்காங்க. இது இந்த விற்பனைக்காக வாங்குகிற பார்ட்டி எந்த ஊர்? திருக்கலங்குன்றமா திருச்சியா? திருக்கலங்குன்றம். டிவிஎஸ் ஸ்டோருங்க, திருக்கலங்குன்றம். அவங்க தான் விற்பனைக்காக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் வந்து அவங்க வாங்குறாங்க. பார்சல் பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துங்க. என்ன கவுண்டிங் வந்து நம்ம போடும்போது 1 2 மிஸ் ஆகிடலாங்க. என்ன நம்ம ஊற்றி எடுத்து வைக்கும்போது இந்த பக்கம் எடுத்து வச்சுருவாங்க, மறந்துட்டு விட்டுருவாங்க, கவுண்டிங் ப்ராப்ளம் வருங்க. அதனால் வீடியோ எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வீடியோ அனுப்பி இந்த மாதிரி கவுண்டிங் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம அடுத்த பார்சலில் அனுப்பிடுவோங்க. இல்லைன்னா உடனே வந்து வேறு கொரியரில் டக்குன்னு அனுப்பிடுவோங்க. இந்த மாதிரி சில தவறுகள் வந்து இயற்கையாக வந்து நடந்துருதுங்க. நம்ம இந்த வெப்சைட்லேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. www.mvthoneybee farm.comனு நம்ம போட்டிருக்கிறோங்க. இதில் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா சின்ன சின்ன துளிகள் வந்து மேலே சிந்தி இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம துணி போட்டு தொடச்சிக்கணுங்க. தேன் பாட்டிலெலாம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணுங்க. எறும்பு ஏறாத இடத்துல பார்த்து வச்சுக்கணுங்க. அந்த மூடியில் வந்து சின்ன சந்து இருக்கிறனால அந்த சின்ன எறும்பு வந்து உள்ளே பூந்துருங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, தேனில் வந்து எறும்பு ஏறாது, நாய் நக்காது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கதைங்க. பூவில் வந்து தேன் துளி வந்து வரும்போது மதுரம் வருங்க. அந்த மதுரத்துக்கே வந்து எறும்பு ஏறிடுங்க. பூவிலேயே எறும்பு ஏறிடுது. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கெல்லாம் பூக்கள் பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா, மேலே வந்து விழுந்துட்டு அந்த எறும்புகள்லாம் நம்மளை கடிக்குங்க. அதுலேயே நம்ம பார்த்துக்கலாங்க. அதில் வந்து நம்மளுக்கு எறும்பு வந்துடுங்க. தேனை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய கதைகள் இருக்குதுங்க. அமாவாசை அன்றைக்கி தேன் இருக்காது, சுத்தமான தேனை நாய் சாப்பிடாது அப்படின்னெல்லாம் பல கட்டுக்கதைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடையிலேருந்து எடுத்த தேனுங்க. அப்பப்போ ஊற்றும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாட்டில் ஒவ்வொரு கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சுற்றி போட்டு எடுத்தோம்ங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவில் எடுக்கிற தேன் வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது. நல்லா வித்தியாசம் தெரியுது பார்த்திங்களா? ஒவ்வொன்று கொஞ்சம் ரெட் கலரில் இருக்குது, ஒவ்வொன்று கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குதுங்க. சுத்தமான தேன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஒரே கலரில் ஒரே ஈவனில் வராது. நம்ம ப்ராசஸ் பண்ணி எடுத்து பெரிய அந்த மாதிரி பேரில் போட்டு வடித்து எடுத்தோம்னா வேணால் அது பார்த்திங்கன்னா ஓரளவு கலர் வந்து வருங்க. அதே பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற தேன் ஒரு கலரில் வருங்க, மேலே இருக்கிற தேன் ஒரு கலரில் வருங்க. மற்ற சைனா தேன் பார்த்திங்கன்னா 1000 பாட்டில் இருந்தாலும் 1000 பாட்டில் ஒரே மாதிரி ஒரே கலரில் வருங்க. அந்த மாதிரி வந்தது அப்படின்னாக்கா அது வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து கொடுக்குற செயற்கை தேனுங்க. லேப் டெஸ்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே பாஸ் ஆகுங்க. இப்போ அது வந்ததுக்கப்புறம் தான் பெரிய பிரச்சனையே வந்திருக்குதுங்க. இந்த 1 கிலோ பார்சல் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுங்க.
தண்ணி எடுத்துக்கலாம் அதுக்குள்ள.
தேன் இந்த கஸ்டமர் வந்து 6 கிலோ கேட்டாங்க. 6 கிலோ கேட்டது போக மீதி தேன் இருக்குது பாருங்கள். அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம எச்சாவே எடுத்துட்டோங்க. நம்ம வந்து இந்த தேனை பதப்படுத்துறது எப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கேட்லாக்கு நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்றோங்க. நம்ம நாள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா பதப்படுத்திக்கலாங்க. 3 மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதை அப்படியே சாப்பிட்டுக்காங்க. லைட்டாக நுர வருங்க, லைட்டாக புளிப்பு வருங்க, எந்த பாதிப்பும் இல்லை. குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. நீங்கள் பாட்டில் மூடியை ஓப்பன் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் வந்து நல்லா செக் பண்ணிக்கணுங்க. இந்த டானிக் பாட்டில் எப்படி நல்லா செக் பண்ணுறோமோ அந்த மாதிரி நல்லா செக் பண்ணிக்கணுங்க.
உள்ள வச்சுட்டு.
அப்போ தான் மகரந்தம் எல்லாம் கலந்து வருங்க. இல்லைன்னா மகரந்தம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நிற்கும். பாட்டில் வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் பார்க்கும்போது அதில் மகரந்தம் மேலே வந்து நிற்குங்க. அந்த மகரந்தம் மட்டும் சாப்பிட்டோம்னாக்கா கொஞ்சம் காரில் அடிக்குங்க, தேன் வந்து டேஸ்ட் இருக்காது. இது வந்து ப்ராசஸ் பண்ணாத ஹனிங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு பாட்டிலும் நல்லா கலக்கிக்கணுங்க.
அதில் 2 கிலோ, 1/4 கிலோ, 3 கிலோவா?
பாட்டில் நல்லா கவுண்ட் பண்ணி எண்ணிக்குங்க, மிஸ் ஆகிருப்போகுது.
இந்த ரெண்டு பாட்டில். ஈர துணி கொடு.
இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமர் எல்லாமே வாடிக்கையாளர் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடையில் எல்லா பக்கமும் தேன் எடுத்து கொடுக்குறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நேரடியாக தேன் எடுத்தே வாங்குங்க.
இது பேக்கில்.
நம்ம ஒரு பாட்டில் சாம்பிள் ஊற்றி வச்சுக்கோங்க. அது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா தேன் நெல்லி செய்கிறதுங்க இந்த மாதிரி இந்த இது பண்ணுவாங்க, இஞ்சி போடுவாங்க, பச்சை இஞ்சி போட்டுருவாங்க, தேன் நெல்லி போடுவாங்க. நாட்டு மருந்து செய்கிற போது பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கிற இதில் வந்து ஊற்றிடுவாங்க. அது தேன் புளிச்சு போகும், நீர்த்து போகுங்க, புளிப்பு வரும், கெட்ட வாடை அடிக்கும், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வந்துடுங்க. அது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தேன் இல்லைனாக்கா நம்ம என்ன தவறு நடந்துன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு சாம்பிளும் நம்ம வச்சுக்கோங்க. அது நம்மக்கிட்ட ஒரு வருஷம் இருக்குங்க. என்ன சூரியகாந்தியில் எடுக்கிற பூவெல்லாம் பார்த்திங்கன்னா 20 நாளே கல்கண்டு மாதிரி ஆகி தேங்காய் எண்ணெய் மாதிரி தேவஞ்சு போயிருங்க. அந்த மாதிரி பிரச்சனையாகுது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரியாது. என்ன நம்ம நிறையா ஊர்கள் பெட்டி வச்சுருக்கோம், எந்தெந்த ஊரில் என்னென்ன பயிர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா தேனீக்கள் வந்து இது 3 கிலோமீட்டர் சுற்றளவில் போய் தேன் எடுக்குமுங்க. அப்படிங்கிற போது நம்ம வந்து நம்ம சைடு ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறக்காக நம்ம சாம்பிள் வச்சுக்கிறோங்க. இது ஒரு தேவையில்லாத செலவு தாங்க. இருந்தாலும் வந்து ஏதாவது சந்தேகம் வந்துன்னா பார்த்துக்கிறக்காக நம்ம வந்து வச்சுக்கிறோங்க. உள்ளே வந்து அந்த கேட்லாக்கும் வச்சிடுறோங்க. நம்ம வந்து எப்படி தேன் பதப்படுத்துறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நேரடியாக எடுக்கும் தேன் வந்து விவரம் சொல்லிப்பட்டு நம்ம கொடுத்துட்றோங்க. அதை வந்து உடனே பதப்படுத்தி வச்சிட்டிங்கன்னா வருஷக்கணக்கு பல வருஷம் வச்சுக்கலாங்க, எந்த பாதிப்பும் இருக்காது.
அது எல்லாத்துக்குமே படுத்து.
ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மருந்து செய்கிறவங்களாம் மறுபடியும் அவங்க ஒருக்கா சூடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நேரடியாக தேன் வாங்கிட்டாங்கனாக்கா மறுபடியும் திரும்ப திரும்ப சூடு பண்ணால் தேனை வந்து சூடு பண்ணும்போது இன்டைரக்டாக சூடு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மருத்துவ குணங்கள் வந்து குறையுதுங்க. அதனால தான் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக சூடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிப்பட்டு நம்ம ப்ராசஸிங் பிளானில் எல்லாமே டெம்பரேச்சர் மீட்டரை மாட்டி நம்ம கரெக்டாக வந்து அதை வந்து சூடு பண்ணிக்கிறோங்க. அளவுக்கு அதிகமாக வந்து தேன் சூடு பண்ணக்கூடாது. பாட்டில் ஏதாச்சும் மிஸ் ஆகிக்குதான்னு பக்கத்தில் பார்த்துக்குங்க. இந்தாங்க ஸ்டிக்கரு.
டிவி ஸ்டோர். இது சித்ரா.
இது வந்து திருச்சிக்காரருக்கு இந்த பார்சலு 1 கிலோ பார்சல் வந்து திருச்சிக்காரருக்குங்க.
ஆமாங்க.
அவர் பேர் என்ன?
சித்ரா சீனிவாசன்.
சித்ரா சீனிவாசன், திருச்சி. அவங்களுக்கு இந்த பார்சலுங்க 1 கிலோ பார்சல். அது வந்து டிவிஎஸ் ஸ்டோருங்க, திருக்கழுக்குன்றம்.
வெயிட் எழுதுங்க. நம்ம கொரியர் அனுப்பும்போது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அட்டைப்பொட்டிக்கு சேர்த்து தான் நம்மக்கிட்ட காசு வாங்குறாங்க. பாட்டில் வந்து 1 கிலோ வருது அப்படின்னாக்கா, அது அட்டைப்பொட்டியெல்லாம் சேர்த்து 1 200, 1 250 வருங்க. அந்த 1.25 கிலோவுக்கு உண்டான பணம் தான் நம்ம வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 75 ரூபா கொரியர் செலவே வந்துடுதுங்க. நம்ம இந்த மாதிரி டேப் சுற்றிட்டு அப்படின்னாக்கா வந்து பார்சலில் வந்து பிரியாதுங்க. ஏன்னா பார்சலில் வந்து எல்லாம் பார்சல் தூக்கி தூக்கி வீசுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உடையறக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த எல்லாமே வந்து நம்மளுக்கு செலவு தானுங்க. பார்சல் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு செலவு தான். ஆனால் இருந்தாலும் வந்து தேன் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து பார்சல் பண்ணுறோங்க.
நம்ம தேன் எடுக்கிறத பார்த்து கஸ்டமரே போட சொல்லு செலவு.
முன்ன அடுத்த டைம்லேருந்துங்க செலவுக்கெல்லாம் கஸ்டமரே போட்டுக்கணுங்கிறாங்க. ஆமாங்க, ஒரு 2017 மழையெல்லாம் இல்லாமங்க நம்ம வறட்சியான காலத்தில் வந்து 1 கிலோ வந்து அன்னைக்கே வந்து 1000 ரூபா கொடுத்து வாங்கி சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்த தொழிலை நம்ம வந்து விட்டுட்டு விட்டுட்டு போகாமல் இருக்கிறோங்க. வேறு மற்ற தொழில் எல்லாமே லாபம் வந்தாலுமே நம்ம இந்த தொழிலை வந்து விட்டுட்டு போகாமல் இருக்கிறோம். இந்த தொழில் வந்து கஷ்டம் அதிகங்க, லாபம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறனால நம்ம செஞ்சிட்ருக்கிறோங்க.
பேக்கிங் 1.5 கிலோ வருது.
பேக்கிங் அட்டைப்பெட்டியே 1.5 கிலோ வருது பாருங்களேன். எழுதிருங்க. 5 கிலோங்க. இது வந்து பார்சல் எம்எஸ் பார்சல் போட சொல்கிறாங்க. பார்சல் வந்து உடையறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து டேப் வந்து சுற்றிடுறோங்க. மேலே வந்து ஒரு எழுதியாச்சு, அவ்வளோதான். மேலே வந்து ஒரு ஒயிட் டேப்பும் முட்டியாச்சுங்க. ஸ்டிக்கரும் யாரும் எடுக்க முடியாதுங்க, அவ்வளோதாங்க. சரிங்க, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். வணக்கம், பாய்.